அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூனிட் 9ல தமிழ்நாட்டின் சமூக நலத்திட்டங்கள் வந்து சிலவற்றை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம பார்க்க போகிற திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திருமண உதவி திட்டம், திருமண உதவி திட்டம். அதுக்கடுத்து பார்த்து பெண்கள் நலத்திட்டம், அதுக்கடுத்து குழந்தைகள், குழந்தைகள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகள். ஸோ இந்த திட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இருக்கும். சரி, அந்த திட்டம் ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து இருக்கும். ஸோ இந்த திட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024 கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க, என்ன எக்ஸாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்திலேருந்து கண்டிப்பாக 2 கொஸ்டின் தான் வந்திருக்கும். ஸோ யூனிட் 9லேருந்து இந்த திட்டத்திலேருந்து 2 கொஸ்டின் வரும். ஸோ இது வரப்போகிற குரூப் 1 குரூப் 2லையும் கண்டிப்பாக இந்த திட்டத்திலேருந்து 2 கொஸ்டின் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து வந்துடும். ஸோ அதனால இந்த திட்டத்தை பற்றி நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எந்த கான்செப்ட் இதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தின் பெயர். ஸோ எதுக்கு நம்ம இப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார்னா இந்த திட்டத்தின் பெயர் என்ன? நினைவு திருமண நிதி உதவி. சரி, திருமண உதவி திட்டம் தான் அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஸோ இந்த திருமண உதவி திட்டம் வந்து யாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ஏழ்மையான பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு மகளுக்கு, அதாவது அது ஏழ்மையான பெற்றோர் இருக்காங்களே, ஸோ ஏழை பெற்றோர் இருக்காங்க, அவங்களுக்கு மகளுக்கு வந்து திருமணம் வந்து செய்து வைக்க முடியாது. ஸோ அந்த செய்து வைக்கிறதுக்கு நிதி வந்து கொடுக்கறது அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம். அப்ப வந்து உங்களுக்கு கேட்பாங்க, ஏழ்மையான பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு பெற்றோர்களின் மகள்களுக்கு திருமணம் செய்து வைப்பதில் வழங்கப்படும் நிதியுதவி திட்டத்தின் பெயர் என்னன்னு கேட்பாங்க. என்னன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம். இல்லாட்டி இந்த மாதிரி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டத்தை பத்தி ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதுல வந்து என்னென்ன இது கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரி, இந்த இது வந்து கேட்கலாம். ஸோ வழங்கப்படும் உதவிகள் என்ன, ஸோ வருமான வரம்பு இருக்குதா இல்லையா, ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கேட்கலாம். இந்த 2 விதமா வந்து உங்களுக்கு கேட்கலாம். ஒரு திட்டத்தின் கொடுத்து அந்த திட்டத்தின் பெயர் யார் பெயர் வச்சிருக்கான்னு கேட்கலாம். இல்லாட்டி அந்த திட்டத்தின் பெயரை கொடுத்துட்டு ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு எதுல எது வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரியா? அதனால அதை பத்தி எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போறோம் நம்ம. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பெற்றோர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம அவங்களோட மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளுக்கு திருமணம் வந்து செய்து வைக்க முடியாது. சரியா? ஸோ அதுக்காண்டி கொடுக்குறது அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் வந்து இப்ப இல்லை. ஸோ என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஹையர் எஜுகேஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரியா? ஸோ ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்ச பொண்ணுங்களுக்கு வந்து அவங்க அடுத்து வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியதுக்கு அவங்க வந்து என்ன 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது தான் இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி பதிலாக ஹையர் எஜுகேஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணாங்க. புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கு அப்படியே என்ன சொல்லிட்டாங்க, இந்த திட்டத்துக்கு பேர் வந்து புதுமை பெண் திட்டம் அல்லது Moovalur Ramamirtham Ammaiyar higher education scheme அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இது எதுக்கு நம்ம இது கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் படிச்சாதான் உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து மாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வரும். சரியா? ஸோ அப்போ இது ஃபுல்லா உங்களுக்கு இல்லை. ஸோ மூவலூர் ராமாமிர்தம் திருமண உதவி திட்டமே இல்லை. ஸோ இந்த Moovalur Ramamirtham Ammaiyar higher education scheme, ஒரு பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா +2 வரைக்கும் முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு நிதி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் வந்து 1000 ரூபா வந்து போயிடும். ஸோ அப்போ வருஷத்துக்கு 12,000 வந்து அவங்க அக்கௌண்ட் வந்து டைரக்டா வந்து போயிடும். சரியா? ஸோ இதுதான் இந்த Moovalur Ramamirtham Ammaiyar higher education scheme அல்லது மூவலூர் புதுமை பெண் திட்டம் சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ நம்ம திமுக டிஎம்கே அரசு இப்போ இருக்கிற அரசு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இது 2021ல கொண்டு வந்தது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி. இது வந்து இந்த திட்டத்தை வந்து கலைஞர் அவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதை மாத்திட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த புதுமை பெண் திட்டம் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இதை வந்து இந்த திட்டத்தை வந்து பேர் வந்து மாத்தி புதுமை பெண் திட்டம்னு சொல்லிட்டு இப்போ வந்து இருக்கு. ஸோ இது வந்து நான் வச்சுக்கோங்க. அடுத்து டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். சரியா? ஸோ இதுதான் கேட்பாங்க. அது விதவை மறுமண உதவி திட்டத்தின் பேர் என்னன்னு கேட்பாங்க. தர்மாம்பாள் அம்மையார் நினைவு திட்டம். ஸோ வழங்கப்படும் உதவிகள் பார்த்தீங்கன்னா 25,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி எதுவும் தேவையில்லை. ஸோ அவங்க ஒரு பொண்ணுக்கு வந்து 25,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வாங்கணும், ஒரு பொண்ணு வாங்கணும் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து படிச்சிருக்க வந்து தேவையில்லை. ஆனா அதுவே 50,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து பட்டய படிப்பு வந்து முடிச்சுக்கணும். டிகிரி வந்து எனி டிகிரி வந்து முடிச்சுக்கணும். சரியா? இதுதான் இந்த இடத்துல. அப்ப 25,000 வாங்கணும் அப்படின்னா கல்வி தகுதி தேவையில்லை. அதே 50,000 மற்றும் 8 கிராம் தங்க நாணயம் வாங்கணும்னா அவங்க வந்து பட்டய படிப்பு வந்து முடிச்சுக்கணும். வருமான வரம்பு எதுவும் கிடையாது. குடும்பத்துல வந்து அவங்க இவ்வளவுதான் வாங்கணும், ஸோ இவங்க தான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த வருமான வரம்பும் கிடையாது. அதனால இந்த டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார்ன்றது ஒரு விதவை மறுமண உதவி திட்டம். ஒரு பொண்ணு விதவையா இருக்காங்க. ஸோ அந்த உதவிக்கு மறுமணம் செய்து வைக்கிறதுக்கு காசு இல்லை அப்படின்னு இந்த ஸ்கீம் கீழே இந்த திட்டத்தின் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கொடுக்கலாம். சரியா? ஸோ அந்த உதவி வந்து இந்த உதவி வந்து கொடுக்கலாம். அப்ப தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். இது தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ஏழை விதவை பெண்களின் மகள்களின் திருமணத்திற்காக ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா விதவைகளுக்கு. சரியா? இது வந்து விதவைகளுக்கு, இது வந்து விதவைகளின் பெண்களுக்கு. ஸோ விதவை பெண்களின் மகளுக்கு. சரியா? ஒரு விதவை பெண் இருக்காங்கன்னா அவங்க பெண்களின் மகளுக்கு வந்து திருமண நிதி உதவி திட்டம் வழங்குறது தான் அந்த ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம். இது பாத்தீங்கன்னா வழங்கப்படும் உதவிகள் அதே தான். 25,000 8 கிராம் வந்து கல்வி தகுதி எதுவும் இல்லை. 50,000 8 கிராம் வாங்கணும் அப்படின்னு பாடம் பட்டய படிப்பு வந்து முடிச்சிருக்கணும், டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். சரியா? ரெண்டும் ஒண்ணுதான், இதுவுமே எதுவுமே ஒண்ணுதான். ஸோ தர்மாம்பாள் அம்மையார் ஒண்ணுதான், ஈவேரா மணியம்மையார் ஒண்ணுதான். ஸோ வருமான வரம்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கிடையாது. ஆனா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 24,000 மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ அவங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோரோ இல்லாட்டி அவங்களோ, ஸோ அந்த பெண்கள் மகளிரின் பெற்றோர் இருக்காங்களா, விதவை பெண் இருக்காங்க, அந்த விதவை பெண் மகளிரின் பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 24,000 மிகாமல் வந்து இருக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? அப்ப 2000 வந்து இருக்கும். ஸோ மாசத்துக்கு 2000 குறையாம சம்பளம் வந்து வாங்கணும். ஸோ ஆண்டுக்கு வந்து 24,000 குறையாம இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? அப்ப ஏழை பெண்களின் மகள்களின் திருமணத்திற்காக நிதி உதவி பெறும் திட்டத்தின் பெயர் வந்து ஈவேரா மணி அம்மையார். அதே மாதிரி விதவை மறுமண உதவி பெறும் திட்டத்தின் பெயர் வந்து தர்மாம்பாள் அம்மையார். அதே மாதிரி +2 படிச்சு முடிச்சிருக்கிற பொண்ணு வந்து ஹையர் எஜுகேஷன், ஸோ மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து உதவுறது வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். சரியா? இல்லாட்டி புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். இது வந்து விதவை பெண், இது டாக்டர் தர்மாம்பாள் வந்து விதவை மறுமண உதவி. இது வந்து ஈவேரா மணியம்மையார் வந்து ஒரு விதவை பெண்ணின் மகளுக்கு திருமண நிதி உதவி வழங்கும் திட்டம் தான் ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம். அதே மாதிரி அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கு, ஸோ ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து திருமண உதவி வழங்குறது வந்து அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். ஸோ இது வழங்கப்படும் உதவிகள் பார்த்தீங்கன்னா அதே தான், 25,000 ரூபாய் 8 கிராம் தங்க நாணயம் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து கல்வி தகுதி எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி 50,000 8 கிராம் தங்க நாணயம் வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து பிஇ எனி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஸோ எனி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். சரியா? வருமான வரம்பு இதுக்கு இல்லை. ஸோ நமக்கு இதுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த விதவை பெண்களின் மகளுக்கு அந்த விதவை பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு 24,000 வந்து மிகாமல் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் இந்த அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் பெறுறதுக்கு வருமான வரம்பு எதுவும் இல்லை. அவங்க குடும்ப வருமான வரம்பு எதுவும் இல்லை. அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு சாதி கலப்பு திருமண நிதி உதவி திட்டம். இன்டர் கேஸ்ட் மேரேஜ்னு சொல்லுவோம். ஜாதி விட்டு ஜாதி பண்றாங்க, ஜாதி விட்டு ஜாதி பண்ற அந்த திருமணத்துக்கு நிதி உதவி தரும் திட்டம் தான் இந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு சாதி கலப்பு திருமண நிதி உதவி திட்டம். வழங்கப்படும் உதவிகள் அதே தான். ஸோ 25,000 வந்து 8 கிராம் தான், படிப்பு எதுவும் தேவையில்லை. 50,000 வாங்கணும், 8 கிராம் தங்க நாணயம் வாங்கணும்னா பட்டப்படிப்பு வந்து கட்டாயம் முடிச்சுக்க தேவை, முடிச்சிருக்கோம். சரியா? வருமான வரம்பு இல்லை. அப்போ ஒரே ஒரு ஸ்கீமுக்கு வருமான வரம்பு இருக்கு. அந்த பெண்களின் விதவை பெண்களின் மகளிருக்கான திருமண நிதி உதவி திட்டத்தில் அந்த விதவை பெண் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 24,000 மிகாமல் இருக்க வேண்டும் வருமானம். சரியா? மிச்சம் எதுக்குமே வருமான வரம்பு இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம். ஸோ தையல் மிஷின், இலவசமா தையல் மிஷின் கொடுக்குறாங்கன்னா அந்த திட்டம் தான். ஸோ இதுக்கு யார் யார் பயனாளிகள் பாத்தீங்கன்னா ஆதரவற்ற பெண்கள் ஒண்ணு, விதவைகள், ஆதரவற்ற பெண்கள் அல்லது விதவைகள், கைவிடப்பட்ட மனைவியர்கள், சரி, கணவரால் கைவிடப்பட்ட மனைவிமார்கள், அதே மாதிரி மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள். நல்லா பாருங்க, மாற்றுத்திறனாளி பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் வராங்க இதுல. ஸோ ஆண்களுக்கு தையல் மிஷின் வந்து கொடுக்குறாங்க. சரி, அப்ப ஆப்ஷன்ல மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள் அப்படின்னா அது கரெக்ட். அடுத்து வருமான வரம்பு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 24,000 மிகாமல் இருக்க வேண்டும். சரி, ஆண்டு வருமானம் அதே தான். நம்ம எப்ப இந்த ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண நிதி திட்டத்துல பார்த்தோம்னா, அதே மாதிரி இங்க வந்து சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்துல ஆண்டு வருமானம் ரூபாய் 24,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும். சரி, வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அந்த தையல் மிஷினை வாங்குற அந்த பயனாளி வந்து 20 to 40 வயது வரை இருக்க வேண்டும். சரி, 20 to 40 வயதுக்குள்ள இருக்க வேண்டும். 40 வயதுக்கு மேல இருக்கக்கூடாது. அப்ப 20 to 40 வயது இருக்க வேண்டும். கல்வி தகுதி எதுவும் இல்லை. ஸோ இது இவ்வளவுதான் முடிச்சிருக்கணும் அப்படின்னா அந்த கல்வி தகுதின்னு எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 25,000 கிராம்னா எதுவும் இல்லை. அதே மாதிரி 50,000 8 கிராம் வாங்கணும்னா பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்க வேண்டும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்துல எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி, அதனால நான் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் அடுத்த திட்டம். இது வழங்கப்படும் உதவி பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் 1000 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, எப்படி இந்த மூலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஹையர் எஜுகேஷன் ஸ்கீமுக்கு வந்து புதுமை பெண் திட்டத்துக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் +2 முடிச்ச பொண்ணுங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்கு உதவி வழங்குறாங்களோ அதே மாதிரி இங்க ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு மாசம் மாசம் வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தகுதியுடைய பயனாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 40 வயதிற்கு மேலுள்ள திருநங்கைகள். சரி, அவங்க வந்து ஒரு இந்த திட்டத்திற்கு கீழே அவங்க பயனடையணும் பார்த்தீங்கன்னா அவங்க வயசு வந்து எவ்வளவு இருக்கும், 40 வயசுக்கு மேல இருக்கணும். திருநங்கைகள் நல கழகத்தினால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை வயது சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். 40 வயசு வந்து 40 வயசுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசு சான்றிதழும், திருநங்கைகள் நல கழகம் அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் வெல்ஃபேர் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், அந்த திருநங்கைகள் நல கழகத்தினால் வழங்கப்பட்ட அந்த சர்டிபிகேட் அடையாள அட்டை வந்து கண்டிப்பா இருக்கணும். சரியா, அதுதான். அடுத்து வந்து முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், Chief Minister Girl Child Protection Scheme சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, இதுதான். ஸோ இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தையின் கல்வித்தரத்தை மேம்படுத்துதல். ஸோ கல்வித்தரத்தை மேம்படுத்துதல், அதே மாதிரி பெண் சிசு கொலையினை ஒழித்தல். சரியா, அதே மாதிரி ஆண் குழந்தைகளுக்கான முன்னுரிமையினை குறைத்தல். ஸோ எனக்கு ஆணு தான் வேணும் பொண்ணு வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முன்னுரிமை வந்து குறைத்தல் தான் இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம். அது மாதிரி சிறு குடும்ப கொள்கையை மேம்படுத்துதல், ஓகே, ஃபேமிலி பிளானிங் ஸ்கீமை மேம்படுத்துதல், ஏழை குடும்பங்களில் பெண் குழந்தைகளின் நலனை மேம்படுத்துதல் மற்றும் பெண் குழந்தைகளின் தரத்தை உயர்த்துதல். ஸோ ஏழை குடும்பங்கள்ல பெண் குழந்தைகள் வந்து வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா பெண் குழந்தைகளை வச்சு அவங்க நிறைய கல்யாண செலவு எல்லாமே இருக்கு, அதனால வேணாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பெண் குழந்தைகளின் நலனை மேம்படுத்தவும் மற்றும் பெண் குழந்தைகளின் தரத்தை உயர்த்தவும் இந்த உயர்த்துதல் தான் அந்த முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே என்னென்ன நோக்கங்கள்னு சொல்லிட்டு குரூப் 1 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது தப்பா கொடுத்துருவாங்க. ஸோ அதனால இந்த நான் 5 நோக்கங்கள் வந்து பார்த்துருக்கோங்க. ஓகே, கல்வி, பெண்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துதல் 1, பெண் சிசு கொலையினை ஒழித்தல் 2, ஆண் குழந்தைகளுக்கான முன்னுரிமையை குறைத்தல் 3, சிறு குடும்ப கொள்கையை மேம்படுத்தல் 4, ஏழை குடும்பங்களின் பெண் குழந்தைகளின் நலனை மேம்படுத்தல் மற்றும் பெண் குழந்தைகளின் தரத்தை உயர்த்தல் 5. ஸோ போன என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பேட்டி பாச்சோ பேட்டி பாதோ ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா இந்த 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 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சிறு குடும்ப கொள்கையை மேம்படுத்துதல் சொல்லிட்டு மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது தப்பு. இப்போ பேட்டி பாச்சோ பேட்டி பாதோல அந்த நோக்கம் வந்து இல்லை. ஸோ இந்த நோக்கம் எதுல இருக்குன்னா முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்துல தான் இந்த சிறு குடும்ப கொள்கையை மேம்படுத்தல்ன்ற நோக்கம் வந்து இருக்கு. சரியா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்கீம் நம்ம பார்த்த கண்டிப்பா எத்தனை ஸ்கீம் பார்த்துப்போம்னு பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் 1, டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் 2, ஏழை விதவை பெண்களின் மகள்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் ஈவேரா மணியம்மையார் 3, அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் 5, அதே மாதிரி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு சாதி கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் 6, சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் 7, ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் 8, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் திட்டம் பாதுகாப்பு திட்டம் 9. இந்த 9 திட்டத்தை படிச்சாலும் கண்டிப்பா ஒரு 2 கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து யூனிட் 9ல. சரி, யூனிட் 9ல 2 கொஸ்டின் வந்துடும். அதே மாதிரி இந்த திருமண நிதியுதவி திட்டமும் நிதியுதவி திட்டமும், அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், அதே மாதிரி திருநங்கைகள். ஸோ இந்த ஸ்கீம்னா கண்டிப்பா ஒன்று வந்துடும். கேர்ள் சைல்டு குழந்தை, பெண் குழந்தைன்னு பாக்குறப்ப முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு சட்டம் வந்து கண்டிப்பா வந்துடும். ஸோ ஒன்று பேட்டி பாச்சோ பேட்டி பாதோ, இல்லாட்டி பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்கு chief minister girl child protection scheme, அல்லது பார்த்தீங்கன்னா கிரேடில் பேபி ஸ்கீம், தொட்டில் குழந்தை திட்டம். இந்த 3 திட்டத்திலிருந்து கண்டிப்பா வருஷம் வருஷம் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்டுருவாங்க. சரி, அதனால இந்த 3 ஸ்கீம் நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்த ஸ்கீம் எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோங்க. வரப்போற வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 1 குரூப் 2க்கு யூனிட் 9ல என்னென்ன ஸ்கீம் வந்து எஜுகேஷன் ஹெல்த் இது ரிலேட்டடாக என்னென்ன ஸ்கீம் வந்து கல்வி சுகாதாரம் ரிலேட்டடாக என்னென்ன திட்டங்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்கமிங் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்து நிறைய வீடியோ வந்து வர வர பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.